ஒருத்தவங்க உங்களை லைஃப்பில் வேணான்னு ஒதுக்கி வைக்கிறாங்களா? பரவாயில்லங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுறீங்களா? பரவாயில்ல. யாருமே வேணான்னு தனியாக இருக்கிறீங்களா? அது கூட பரவாயில்ல. ஆனால் லைஃப்பில் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் மட்டும் பரவாயில்லன்னு விட்டுறாதீங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இல்லைன்னா, நீங்கள் சரியாக மதிக்கப்படலைன்னா, நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்களுக்கு பாராட்டு கிடைக்கலனா பரவாயில்லன்னு அங்கேயே இருந்துடாதீங்க. உங்களோட வேல்யூ கடைசி வரைய தெரியாமலே போயிடும்.
ஒரு தோட்டத்தில் நிறைய குரங்குகள் இருந்தன. பல வருடங்கள் அங்கேயே இருந்ததால் தோட்டக்காரனுக்கும் நண்பர்களாயிருந்தன. தோட்டக்காரன் செய்யும் காரியங்களை பார்த்து பார்த்து குரங்குகளும் அவற்றை செய்து விளையாடும். ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ தோட்டக்காரனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. தான் ஊருக்கு போகும் காலத்தில் குரங்குகளை தோட்டத்துக்கு தண்ணீர் ஊற்றச் சொல்லலாமே என்று நினைத்தான். குரங்குகளை அழைத்து விஷயத்தை சொன்னான். குரங்குகளுக்கு சந்தோஷம். ஆனால் அவற்றுக்கு ஒரு சந்தேகம். எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று தெரியவில்லை. அது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்லை. வேர் பெருசா இருந்தா நிறைய தண்ணீர் ஊத்துங்க, சின்ன வேரா இருந்துச்சுன்னா கொஞ்சமா ஊத்துங்க என்று யோசனை சொன்னான். சில நாட்கள் கழித்து வெளியூர் போய் திரும்பி வந்து தோட்டத்தை பார்த்த தோட்டக்காரனுக்கு அதிர்ச்சி. அத்தனை செடிகளும் பிடுங்கப்பட்டு காய்ந்து கிடந்தன. என்னாச்சு என்றான் தோட்டக்காரன். வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பார்ப்பதற்காக செடியெல்லாம் பிடுங்கினோம் என்றன குரங்குகள். புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுத்தல் கூடாது. அப்படி ஒரு வேலை கொடுத்தால் அது நமது தவறுதான். அதற்கு பொறுப்பும் கூட நாம் தான் ஏற்க வேண்டியிருக்கும்.
பணமே இல்லாத பர்சும் பசிச்ச வயிறும் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை வேறு யாராலையும் சொல்லிக் கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்டு காத்துட்டு இருக்கும்போது தான் தெரியும் நம்மளோட மதிப்பு என்ன, பணத்தோட மதிப்பு என்ன அப்படின்றது. அதனால் நல்லா சம்பாதிக்கும் போது உங்களுக்காக ஒரு சின்ன அமௌண்ட்டை பேங்க்லேயோ இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டு உங்களுக்குன்னு சேர்த்து வைங்க. கண்டிப்பாக அது உங்களோட எதிர்காலத்துக்கு உதவும்.
கிடைச்ச வண்டியில் ஏறி நினச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம் கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும். என்ன நண்பா?
நமக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மலர்களை கொண்ட செடிகளை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லைப்பூ செடி, இது குருவின் அம்சமாக கருதப்படுவதால் இந்த பூவை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் குரு பார்த்தால் கோடி நன்மை, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான குறைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மல்லிப்பூ. இந்த மல்லிப்பூ செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் சுக்கிரனுடைய அம்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் அம்சம் என்பதால் இன்பம், புகழ், பாராட்டு, வெற்றிகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வாடாமல்லி, இந்த செடி வாடாமல் இருப்பது போல் இந்த பூவின் தோற்றம் இருப்பதால் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்கும் குறையாமல் வாடாமல் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சங்குப்பூ, இது வந்து நமக்கு நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய வல்லமை கொண்டது. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் அரளி, இது வந்து மகாலட்சுமியின் அம்சம் பெற்றதாக கருதப்படுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வாஸ்து பிரச்சனைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்க வீட்டில் எத்தனை பூச்செடி வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிடுங்க.